அன்பு உறவுகளுக்கு வணக்கம். புதிய வேளாண் சட்டத்தை பற்றி ஓர் அலசல், சாதக பாதகங்களை பற்றி நாம் அலசுவோம். அதாவது விலை உறுதி மற்றும் பண்ணை சேவைகள் சட்டம் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல போட்டிருக்காங்க. மூன்று சட்டங்களில் முதலில் நாம் பார்க்கவிருப்பது விலை உறுதி மற்றும் பண்ணை சேவை சட்டம். இந்த சட்டம் விலை வீழ்ச்சியால விவசாயிகள் பாதிக்கப்படும் சூழலை கருத்தில் கொண்டு விலையை உறுதிப்படுத்தி விவசாயிகளை பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு அரசு தரப்புல ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுக்குறாங்க. அதாவது தங்கள் நிலத்தில் விளைவிக்கக்கூடிய பொருட்கள் அத்துணையும் நல்லா புரிஞ்சுக்கணும். தங்கள் நிலத்தில் விளைவிக்கக்கூடிய அத்துணை பொருட்களையும் ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு தான் விவசாயிகள் விற்கணும்னு சொல்லிட்டு முதல்ல ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் விளைவித்த பொருட்களை ஏற்கனவே ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டிருக்கப்படும் விலைக்கு சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடமே விற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் இந்த சட்டம். இந்த சட்டம் எப்படி போகுதுன்னு பாருங்க. விவசாயி வந்து ஆயிரம் ரூபாய்க்கு நெல்லை போடுவான், ஆயிரத்தி நூறுக்கும் போடுவான், இருப்பு வச்சு ஆயிரத்தி முந்நூறுக்கு போடுவான், ஆயிரத்தி ஐநூறுக்கு போடுவான். அதெல்லாம் கிடையவே கிடையாது. இதுதான் இதுதான் முதல்ல நடக்கூடிய விஷயம். இதன் மூலம் தீர்மானிக்க போகும் விளைபொருட்களுக்கான விவசாயியை விலை விவசாயி முன்கூட்டியே தீர்மானித்து ஒப்பந்தத்தின் மூலம் உறுதி செய்து கொண்டு எந்தவித மன உளைச்சலும் இன்றி விவசாய பணிகளில் ஈடுபடலாம்னு அரசு தரப்பு சொல்லுது. அரசு தரப்பு சொல்லுது இது. ஆனா முழு முழு உழைப்பும் விவசாயியோட முழு உழைப்பும் இந்த சந்தை பொருளாதாரத்தால மிகப்பெரிய பாதிப்புக்கு தான் உள்ளாகும். இந்த சிக்கலை ஒழிப்பதற்காக முன்கூட்டியே ஒப்பந்தத்தின் மூலம் விலை நிர்ணயம் செய்து கொள்வதால் விலைவீச்சு எனும் அபாயத்தில் இருந்து விவசாயி பாதுகாக்கப்படுகிறார்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனா இதுல சட்ட ரீதியான தீர்வுகள் கிடைப்பதற்கு வழிவகை சட்டு செய்யப்பட்டிருப்பதாக அரசு சொல்லுது, சட்டம் சொல்லுது. இதையும் மீறி மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு விவசாய சங்கங்களும் எதிர்கட்சிகளும் சொல்றோம். இது என்ன விஷயம்னா, பெரு நிறுவனங்கள்ல விவசாயிகள் ஒப்பந்தம் செய்து கொண்டு கான்ட்ராக்ட் முறையில விளைபொருட்களை பெற்றுக்கொள்வதற்கான அடிப்படை வசதிகளை அதிகாரப்பூர்வமாக இந்த சட்டம் செய்து தருது. இதன் மூலமா சொந்த நிலத்திலேயே விவசாயிகள் கூலிகளாக்கப்படுகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே கரும்பு விவசாயிகள் இது போன்ற சர்க்கரை ஆலைகளிடம் ஒப்பந்தம் செய்து கொண்டு கரும்பு விவசாயம் செய்து வருகிறார்கள். ஆனால் கரும்பை கொள்முதல் செய்த ஆலைகள் விவசாயிகளுக்கு உரிய தொகைகள் செலுத்தாததால் பல்வேறு சிக்கல்களும் வழக்குகளும் உருவாகி இருக்கிறது. இப்ப கோர்ட்ல எல்லா வழக்கும் நடந்துகிட்டு இருக்கு. மேலும் நாட்டின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தேவையான கடன் உதவி உள்ளிட்ட வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. இப்படியான ஆக்கப்பூர்வமான விஷயங்களை அரசு செய்து தரும் பொழுதுதான் விவசாயி தன் விளைபொருட்களுக்கான விலையை லாபகரமாக மாற்றுவதற்கான ஒரு வழியை உருவாக்கும் அது. ஆனா விவசாயி உற்பத்திக்கான உதவிகளை அரசு நிர்வாகம் செய்யாமல் விலை கொள்ளும் பொழுது அந்த வேலைகளை செய்து வரும் தனியார் பெரு நிறுவனங்கள் விவசாயிகள் மீது ஆதிக்கம் செலுத்துவது தவிர்க்க இயலாது.
இதன் தொடர்ச்சியாக விவசாயி தன் விளைபொருளுக்கான லாபகரமான விலை நிர்ணயிப்பது கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு விஷயம். இதே சூழ்நிலை தொடரும். இந்த சட்டம், இந்த ஒப்பந்த சட்டம் என்பது பணம் படைத்தவர்கள் தங்கள் பண்ணை நிர்வாகத்தை அதிகாரப்பூர்வமாக செய்து கொள்ளவே வழிவகுக்கும் என்பது எதிர்கட்சிகளோட விவாதம் வாதமாக வைக்கிறாங்க. ரெண்டாவதாக வேளாண் உற்பத்தி வர்த்தகம் மற்றும் வர்த்தக மேம்பாட்டு ஊக்குவிப்பு மற்றும் வசதி சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல போட்ட சட்டம். இந்த மூன்று சட்டங்கள் தான் நிறைவேற்றினது. ரெண்டாவது சட்டத்தை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆஹ் வேளாண் இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இதன் மூலம் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை மாநிலம் தாண்டி இந்தியா முழுக்க எல்லா வியாபாரிகளிடம் விற்றுக்கொள்ளலாம். இதனால் விவசாயிகள் தங்களுடைய விளைபொருட்களை கூடுதல் லாபம் கொடுக்கும் விவசாயிகளிடம் விற்று லாபம் பார்க்க வழிவகை செய்யப்படும் என்று அரசு தரப்பு சொல்லுது. ஆனா நாம இதை பத்தி என்ன எதிர்த்து சொல்றோம் அப்படின்னா, விவ விவசாயிகளுக்கும் வியாபாரிகள், இடைத்தரகர்கள் விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு உரிய விலை கொடுக்காமல் மிக குறைந்த விலையில் வாங்கி வருவதை தடுப்பதற்காகவே மாநில அரசால் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் சொல்லிட்டு ஒன்று கொண்டு வரப்பட்டது. இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு விவசாயிகள் கொண்டு வரும் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையே அரசு நிர்ணயிக்கும். அதன் மூலம் மறைமுக ஏல முறையில் வியாபாரிகளும் விளைபொருளை ஏலம் எடுத்து செல்வார்கள். இதன் மூலம் விவசாயிகளுக்கு இருந்து இதன் மூலம் ஒரு உறுதி நிலை வந்து நட்டம் ஏற்படாத அளவுக்கு ஒரு உறுதி நிலை விவசாயிகளுக்கு இருந்து வந்தது. விளைபொருளுக்கான உரிய விலை கிடப்பதில் இன்று என் விவசாயிகள் தொடர்ந்து குறைபட்டு வரு வருவதை தான் நாம் அறிஞ்சிருக்கிறோம். மாநில அரசே குறைந்தபட்ச ஆதார விலை ஒன்றை நிர்ணயித்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காத்து காத்துக்கிட்டு வந்தது. இந்த குறைந்தபட்ச ஆதார விலையை உயர்த்தி தாருங்கள் என்றுதான் இது நாள் வரையிலும் விவசாய சங்கங்கள் போராடி வருகிறார்கள். ஏனெனில் அரசு சாராத தனியார் நிறுவனங்கள் கூடுதல் விலை கொடுக்க தயங்கியதே இதற்கு காரணம். இந்த நிலையில் நேரடியாக தனியார்களிடமே கூடுதல் விலைக்கு விற்றுக்கொள்ளலாம் என்று புதிய சட்டம் சொல்வது சாத்தியமற்ற ஒரு விஷயம். ஏன்னா சிறு குறு விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை வெளி மாவட்டத்துக்கோ மாநிலங்களுக்கோ எடுத்து சென்று விற்பனை செய்ய முடியாது என்பதுதான் யதார்த்தம். ஏன்னா அவங்க விளைவிக்கக்கூடிய பொருட்கள் கம்மியாக தான் இருக்கும். சரியா? இந்த சூழலில் குறிப்பிட்ட மாநிலங்களில் அதிக அளவில் உற்பத்தியாகும் விளைபொருளை பெரு நிறுவனங்கள், அதாவது கார்ப்பரேட் கம்பெனிகள், பன்னாட்டு கம்பெனிகளும் அறிந்து கொண்டு விவசாயிகளிடமிருந்து மொத்தமாக கொள்முதல் செய்து அதன் மூலமா அவங்க அவங்களுக்கான லாபத்தை ஈட்டலாம். இதுக்கு தான் அது வழிவகுக்கும், இந்த புதிய சட்டம் வழிவகுக்கும். எனவே இது விவசாயிகளுக்கு ஆதரவான சட்டம் இல்லை. பெரு நிறுவனங்கள், அதாவது கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவான ஒரு விடயம்தான் சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வாதம் வைக்கிறோம். அத்தியாவசிய பொருட்கள் திருத்த சட்டம், இது மூன்றாவது கடைசியான சட்டம். மூன்று மசோதாக்களை, கருப்பு மசோதாக்களை விவசாய விவசாயிகளுக்கு எதிராக நிறைவேற்றினாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதுல மூணாவது சட்டம் இது.
அத்தியாவசிய பொருள் திருத்த சட்டம் என்றால் என்னவென்று அறிவதற்கு முன்னாடி அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் என்றால் என்னன்னு தெரிஞ்சு நம்ம நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பொதுமக்களின் உணவு தேவைக்கு அத்தியாவசியமான பொருள்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் பொழுது அவற்றை பதுக்கி வைப்பதற்கோ அல்லது ஏற்றுமதி செய்யவோ, அயல் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவோ இந்த சட்டம் தடை விதிக்குது. அத்தியாவசிய பொருட்கள் த சட்டம் வந்து தடை விதிக்குது. ஏன் ஏன்னா குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை பதுக்கி பதுக்கி வைத்து சந்தையில் செயற்கையான தட்டுப்பாட்டை உருவாக்கி, அதாவது பருப்பை பதுக்கி வச்சு செயற்கையான தட்டுப்பாட்டை உருவாக்குனாங்க இல்லையா? ஆங்கிலேயன் காலத்துல கூட அரிசியை பதுக்கி வச்சு ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டை உருவாக்குனாங்க, விவசாய விளைபொருட்களை த பதுக்கி வச்சு. இந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாயிடக்கூடாது. பின்னர் அதிக விலை கொடுத்து பொருட்களை விற்பதற்காக பொதுமக்கள் வெகுவா விற்பதற்காக தான் இந்த மாதிரி த பதுக்கி வைக்கிறாங்க. பொதுமக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். இதே போல் உள்நாட்டிலேயே குறிப்பிட்ட பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலை வரும்போது அதே பொருளை ஏற்றுமதி செய்ய நேர்ந்தால் உள்நாட்டில் தேவை மிகவும் அதிகரித்து பொதுமக்கள் பாதிப்புக்குள்ளாவாங்க. எனவே கொள்ளை லாபத்துக்கு ஆசைப்பட்டு வியாபாரிகள் சிலர் செய்து வரும் பதுக்கல் மற்றும் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தும் நோக்கில் கொண்டு வரப்பட்டதே அத்தியாவசிய பொருட்கள் சட்டம். ஆனா தற்போது மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கும் புதிய அத்தியாவசிய பொருட்கள் திருத்த சட்டம், அத்தியாவசிய பொருள் சட்டம்ன்றத அத்தியாவசிய பொருட்கள் திருத்த சட்டம்னு சொல்லிட்டு கொண்டாந்துட்டு வெங்காயம், உருளைக்கிழங்கு, பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், உணவு தானியங்கள் உள்ளிட்டவற்றுக்கு அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலிருந்து நீக்கி இருக்குங்க. நம்ம தினம் தினம் பயன்படுத்தக்கூடிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, பருப்பு வகைகள், துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, இந்த மாதிரியான பருப்பு வகைகள், எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதுக்கான வித்துக்கள்லாம் க வேர்க்கடலை, நல்லா புரிஞ்சுக்கணும். வேர்க்கடலை, எள்ளு, தேங்காய், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து அத்தியாவசிய பட்டியலேருந்து நீக்கிட்டான். இவனுக்கு அத்தியாவசியம் இல்லை. ஏன்னா இவங்க சாப்பிட்றது காளான் தானே. ஃபாரின்லேருந்து வரக்கூடிய காளானை சாப்பிடும்போது இவங்களுக்கு என்ன இதா இதில் அத்தியாவசியம் இருக்குது? பொதுமக்களுக்கு அத்தியாவசியமான பொருள் இதெல்லாம். இதை வந்து அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலேருந்து நீக்கியிருக்காங்க. மேற்கண்ட பொருட்கள் இருப்பு வைத்துக் கொள்வதில் எந்த தடையும் இல்லை என்று இந்த சட்டம் சொல்லுது. ஸோ இந்த பொருள்லாம் வாங்கி இருப்பு வச்சுட்டோன்னா தடை கிடையாது. காரணம், உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்ற நாடாக இந்தியா இருந்து வருகிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் கைவசம் உள்ளனவா. எனவே உணவுப் பொருட்களுக்கு பஞ்சம் இல்லாத இந்த காலகட்டத்தில் அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் என்ற ஒன்றே தேவையற்றது என்றுதான் அரசு தரப்பு சொல்லுது. அதே சமயம் தோட்ட பயிர்கள் விலை கடந்த ஒரு வருடத்தில் விற்கப்பட்ட சராசரி விலையை விட நூறு சதவீதம் அதிகமாக விற்ப விற்கப்பட்டதாலோ அல்லது தானியங்களின் விலை கடந்த ஐந்து ஆண்டுகளில் விற்கப்பட்ட சராசரி விலையிலிருந்து ஐம்பது சதவீதம் அதிகமாக விற்கப்பட்டதாலோ அரசு கட்டுப்பாடு விதிக்கும் சூழல் ஏற்படும் என்கிறது. ஆனால் உணவுப் பொருட்கள் பதப்படுத்தும் நிறுவனங்களுக்கு இந்த கட்டுப்பாடு பொருந்தாது என்ற கூடுதல் தகவலையும் இந்த புதிய சட்ட திருத்தம் சொல்லுது. நல்லா கேட்டுக்கோங்க, உஷாரா கவனிக்கணும் இதை. இதுக்கு விவசாய சங்கங்களும் எதிர்கட்சிகளும் என்ன சொல்றாங்கன்னா, இனி பெருநிறுவனங்கள் அத்தியாவசிய பொருளை அளவுக்கு அதிகமாக வாங்கி இருப்பு வைத்துக் கொள்ளும். இதன் தொடர்ச்சியாக சந்தையில் அத்தியாவசிய பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படும். பின்னர் தங்களிடம் பதுக்கல் பொருட்களை அதிக விலைக்கு விற்று, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பதுக்கல் பொருட்கள்லாம் அதிக விலைக்கு விற்று கொள்ளை லாபம் சம்பாதிப்பாங்க. யாரு? கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்க. ஆக பெருநிறுவனங்கள் இதுக்கு இதுவரை பயந்து பயந்து செய்து வந்த பதுக்கல் மற்றும் விலை ஏற்றத்துக்கான ஒரு என்ன சொல்றது இல்லீகலாக உருவாக்கக்கூடிய ஒரு விஷயத்த இதுவரை பயந்து பயந்து செஞ்சுட்டு வந்தாங்க. மறைமுக ஏற்றுமதி மோசடிகளை வெளிப்படையாக செய்கிறதுக்கு இந்த புதிய சட்டம் அங்கீகாரம் அளிக்கிறது தான் உண்மை. இதுதான் எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு. நாம் இப்போ மூன்று வேளாண் மசோதாக்களை பற்றி தெளிவான ஒரு விளக்கத்தை பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இந்த வேளாண் சட்டங்களை இப்போ விவசாயிகள் எதிர்க்கு எதிர்க்கிறாங்க அப்படின்ற விஷயமும் நாம் புரிஞ்சிருப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி உறவுகளே. இந்த வேளாண் சட்டம் மக்களுக்கு தேவையற்றது, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு கண்டிப்பாக தேவையானது என்பதை நாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த வேளாண் சட்டங்களை நீக்கும் வரை போராட வேண்டும். போராட்டத்தில் வெறும் போராட்டமாக கலைந்து விடாமல் அண்ணா ஹசாரே போன்ற மக்கள் விரோத சக்திகள் இன்று போராட்டத்தில் கலந்து கொண்டு போராட்டத்தை திசை திருப்ப எண்ணி கொண்டிருக்கிறார்கள். அது பஞ்சாப் விவசாயிகளிடமும் அவர்களிடம் நடக்காது என்பதுதான் நூறு சதவீதம் உண்மை. கண்டிப்பாக விவசாயிகள் வெற்றி பெறுவார்கள். விவசாயிகள் வெற்றி பெற்றால்தான் நாம் சோறு சோ உணவு உண்ண இயலும் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயிகளின் வெற்றி மக்களுக்கான வெற்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி உறவுகளே. வணக்கம். ஜாஹித்.